நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமாப்பா? நான் வேணா திரும்பி போயிடுறேன்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா
வேணாம்பா, கால்லாம் விழாதீங்கப்பா. இது ரோடுப்பா, எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்கப்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா.
வேணாம்பா,
உங்களை புரிஞ்சுக்காம இருந்துங்கம்மா நான். வாங்கம்மா.
வேணாம்பா, நான் கிளம்பிடுறேன்பா.
ஏம்மா
நான் போயிடுறேன்பா. மருமவ ஏதாவது சொல்லும்பா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நான் சாவர வரைக்கும் உங்களை இனிமேல் எங்கேயும் அனுப்ப மாட்டேம்மா. வாமா போகலாம். உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. போட்டா.
சரிங்கப்பா.
எவ்வளவுதான் இந்த சங்கை நாம் சுட்டாலும் அதனுடைய உண்மைத்தன்மை மாறாது, வெண்மை நிறத்தையே காட்டும். அதுபோல பிள்ளைகள் எவ்வளவுதான் வெறுப்பை காட்டினாலும் தன்னுடைய நிறம் மாறாது, குணம் மாறாது. தன் உயிர் உள்ளவரை பிள்ளைகளை விட்டு கொடுக்காமல் வாழ்வார்கள்.